சரி, பாடி பாடிடுவோம்
மணிமேல பேரை சொல்லி பாட்டை பாடுங்க.
பாடிடுவோம்.
சொல்லிட்டேனே, அர்ஜுனன் பேர்.
சரி, அன்பான இடையில அந்த பாடி பாடிடுவோம். ஆ
சரி, அதாவது நிறைய ஊர்ல நாடகத்துக்கு போயிருக்கோம். பாட்டுன்னு பாடுறதுல பெரும்பாலும் ரசிக்க மாட்டாங்க. ஆனா பழைய பாடல்களா இப்ப ரசிக்கிற உங்களோட ரசிப்புத்தன்மை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பா சொல்லுங்க.
ஆ முத்துக்கு பாடிடு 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 பாடிடுறேன் சார்.
முத்துக்கு முத்தாக முடிகிற வரைக்கும் நான் பாட்டா பாடிட்டு இருப்போம்.
ஆமாம்,
சரி, சரி.
முத்துக்கு முத்த அந்த முத்துக்குமார் காரைக்குடி.
அவருக்கு மட்டும் 500 ரூபா 500 ரூபா அந்த பர்ஸை எடுத்து எடுத்து கொடுக்குறீங்களே, நாங்கெல்லாம் பாவம் இல்லையா ஐயா? அவர் கிளர்க்கிலேயே ஒரு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு, நாடகத்திலேயே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு.
ஏய், ஒரு கலையை ரசித்து பாடலுக்காக கொடுக்குறாருமா.
அப்ப நாங்களும் தானே பாடுறோம். அப்ப நீங்க கொடுக்கணும்ல, எல்லாத்தையும் கொடுக்கணும்ல. எனக்கெல்லாம் 1000 ரூபா கொடுக்கணும் நீங்க.
ஏன் இந்த காசு உனக்கு தான் விடுமா? அவர் கொடுத்த காசு உனக்கு தான் விடு.
இப்படித்தான் சொல்லுவேன், காலையில பெட்டியை கட்டி கிளம்பிடுவேன்.
அதில் இன்னைக்கு உன் கூட தான் மதுரை இன்னைக்கு
அதனால நம்மளும் வந்த வேலை காவலுங்கிற நந்தவனத்துக்கு போகணும். சாவித்திரி அம்மா கூட வாரத்திற்கு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை ஜலக்கிரீடை ஆடுவது வழக்கம். இன்று ஜலக்கிரீடை ஆடும் நாள், அதனால அம்மாவுக்கு போகணும். நிறைய சந்தோஷமான விஷயங்களை எல்லாம் சந்திக்கணும். அதனால நம்மளும் அந்த பழைய பாட்டு
பாடு பார்க்கலாம்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் மழலைக்கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. சக்கரை பந்தனாய் தேன்மழை சிந்தவா, சந்தன மேடையும் இங்கே, சாகச நாடகம் இங்கே, தேனோடு பால் தரும் தெய்வீக நீர்கள் ஓரிரு வாழை தண்டாக, தேவதை போல் விழி தேடிட நீ வந்து நாளும் என் மனம் ஏற்க. உந்தன் பேர் பெண்மையோ.
பஞ்சனை வேண்டுமா நெஞ்சனை போதுமே, கைவிரிகள் ஓவியம் காண காதலின் பூமுகம் நாண, பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தை போரிடும் மேனிகள் துள்ள, புன்னகையோடு கண் தரும் ஜாடை பேசும் மந்திரம் என்ன, உந்தன் பேர் மல்லரோ. மல்லிகை தோட்டமா வெண்பனி கூட்டமா, மாழ்விடை மேல் விளையாடும் மார்பினில் பூங்குயில் ஆடும், மங்கள வாத்தியம் பொங்கிடும் ஓசை மேகமும் வாழ்த்திசை பாட, வீணையில் ஆடிடும் பாடலை பேசும் மந்திரம் என்ன, உந்தன் பேர் பெண்மையோ.
ஓஹோ,
என் இதயத்தொடி நான் சொல்லும் சொல்லி மழலை கிளி நெஞ்சில் வாழும் பருவக்கொடி இன்பமே. நன்றி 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 நன்றி. இன்னைக்கு தப்ப பக்கம் மேல சரி, அதுவும் தங்கண்ணை வந்துட்டா எந்த பாட்டு வேணாலும் தைரியமா பாடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால எனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, அன்பான அழகானவ.
யார் அவ? உனக்கு ஒரு இன்னொருத்தர் இருக்காளா?
ஆமா,
என்னம்மா அது?
வர்றப்ப ரெண்டு பெண்கள் தானே கூட்டிட்டு வந்தோம், இன்னொரு பெண்ணு அவளை அரண்மனைக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கோம்.
ஆமா, மூணாவது. ஆமா,
ஏன்னா இந்த பூலோகத்துல அப்படி ஒரு பேரழகியை யாரும் பார்க்க கூடாதுன்னு.
அப்படியா?
ஏன்னா இப்ப எல்லாம் நிறைய என்னென்னமோ நடக்குது. இவ அழகுக்கு வெளியே விட்டோம்னா அம்புட்டு ஆம்பளையிலையும் மொச்சிருவாங்க, ஈ மொச்சாப்புல மொச்சிருவாங்க.
சரி, அவ்வளவு அழகியா இருப்பாளா?
அவ்வளோ ஒரு அழகி. அப்படியே எந்த நேரமும் அந்த ஈ மொக்கிதுன்னா என்ன அர்த்தம்?
என்ன
அந்த இடத்துல ஏதோ ஒரு பொக்கிஷமான விஷயம் இருக்குன்னு அர்த்தம்.
இருக்குன்னு அர்த்தம்.
எம்ஜிஆர் பாட்டு கேட்டீங்கல்ல, நான் பாடினல. அப்ப எம்ஜிஆர் பாட்டு பாடினா 500 ரூபா கொடுக்கணும்ல.
ஏய், அதான் முத்து முத்தா முத்து முத்தாவாமா?
நானும் முத்துக்கு முத்தாக பாடுவேன், எனக்கு அந்த பாட்டு தெரியும். முத்தம் கொடுத்துட்டு பாடவா?
தம்பி முத்துச்சிப்பி,
சூப்பர்.
முத்துச்சிப்பி காரைக்குடி முத்துக்குமார் அண்ணே.
சரிங்க ஐயா, சரி சரி. நெளிவை பூதி பண்ணிடாத சாமி. அதனால போன் வருது எடுங்க. அதனால அந்த அழகி வரட்டும், எல்லாரும் ஒன்னா காவலுக்கு போகணும். எதுவுமே இங்க பாருங்க, வெளியே வரப்ப எல்லாரும் கண்ணை மூடிக்கணும். வெளியே வரப்ப கண்ணை கண்ணை திறந்தேன்னா கண்ணு போயிடும்.
அந்த அளவுக்கு அழகா இருப்பாளா?
எனக்கு ஏற்கனவே இந்த கண்ணு போச்சு, பூதியா இன்னைக்கு நெளிவு பூதியா போச்சா, அதனால இன்னைக்கு சான்றேன். இல்லைன்னா உன் நெளிவை பூதி பண்ணியிருப்பேன்.
ஐயா அப்புறம் ஓன் நலிவை நான் புரிய பண்ணிடுவேன்.
அதனால
அப்புறம்
அதை பத்தி பிரச்சனை இல்லை, ஊருக்காரங்க தான் டைரக்ட். அதனால அந்த அலை வரட்டி எல்லாரும் ஒன்னா போய் காவல்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக அன்பாளை இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக அன்பாளை இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாலாட்டை கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதினிலும் வாழுகிறேன் அவன் முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாகே அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே. அண்ணன் சொல்லு வார்த்தையெல்லாம் வேதம் தம்பி உள்ளும். இந்த அண்ணன் சொல்லு வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளும். அன்னை என வந்த உள்ளும் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளும் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த புள்ளை உண்டுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவதில்லை. முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாகே அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாலே. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமட நாடுகால் மண்டபம் போ நாங்கள் கொண்ட சொந்தமட. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமட நாடுகால் மண்டபம் போ நாங்கள் கொண்ட சொந்தமட. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு காலம் வரை மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாகே அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே. முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே. மீண்டும் பாடலை பாராட்டி மேஸ்திரி கொத்தனார் ராமநாதன் அன்பன் அவர்கள் சார்பாக 101 அன்பர் சார்பாக அன்பளிப்பளித்த ராமநாதன் மேஸ்திரி ராமநாதன் அவர்களுடைய சார்பாக என் கலைக்கரசு நடிகை தெரிவித்துக் கொள்கிறேன். அது அண்ணன் அழகு இவ்வளவுதான். ஆத்தாடி
அண்ணன் நடனப்பே உச்சி மேல போல் இருப்பேன், அண்ணன் நடனப்பே உச்சி மேல போல் இருப்பேன், சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சென்னிவாழ போல் இருப்பேன்.
அடி அண்ணன்
ராசா வருவாரு ரோசா பூ வாங்கி வச்சு,
அடி ராசா ரோசாப்பு வாங்கி வச்சு
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாங்கி வச்சு அழகு பெண்ணுகளா ராசா வந்தாரு.
அடி ராசா
மாமா
என்னம்மா ஆளு நான் எப்படி இருக்கேன்
மாமா
டேய் என்னடி?
மாமா
ஐயோ ஆஹா,
மாமா மாமா,
இருமா காலையில வளர்த்துருவான்.
ஏ மாமா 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 வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
ஆடி மாமா வருவாருன்னு மல்ல கத்த படுத்திருந்தான்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாட முடிச்சு மாங்காய் இல்ல மாட முடிச்சிருச்சு.
எதுடி? ஐயோ
அண்ணன் நடன நேரம் போலிருப்பேன், சின்ன நட அழகு பெண்ணே
அப்படி சூப்பர் பிள்ளையா வந்திருக்க அவரு.
போதும். ஆமா, சூப்பர் புள்ள சூப்பர் புள்ளன்னு தான் சொல்றீங்க.
ஆஹா,
காலையில வண்டியை பிடிச்சி ஊருக்கு போயிடுறீங்க.
இன்னைக்கு வண்டியில அப்புறம் நல்லா இருக்கியாமா?
அப்புறம் கிடாது இருக்க. ஏ கம்மா கண்ட
டேய் யார் இது?
நீதான் நல்லா இருக்கீங்களா?
பாரு எப்படி என்ன ஒருமா நல்லா இருக்கிறேன்.
எங்க நல்லா இருக்க நல்லா இருக்கேன்னு தான் சொல்றீங்க.
ஏம்மா? சரி.
எங்க வந்து நல்லா இருக்கிறீங்க?
ஐயோ ஏம்மா எப்படி இருக்கணும் உனக்கு சொல்லு.
பார்க்கறதோட அவ்வளோதான்.
ஏய் அப்புறம் நல்லா இருக்கிறேம்மா.
எங்க நல்லா இருக்கீங்களா? அப்புறம் எப்படிலாம் வேலையை போயிட்டுருக்கு
ஆ ஆத்தரை உன்னை நினச்சிட்டே தான் எல்லாம்.
எல்லாம் நினச்சிக்கிட்டே போட்டும் போட்டு போங்க, போய் கண்ணுக்குட்டி அவுத்துட்டு சீக்கிரம் வாங்க.
சரி சரி. ஆ சொல்லு.
அப்புறம் மைசூருக்காரு, ஏய் கருவாப்பேல என்ன குறுகுறுன்னு பார்க்குற? பச்சை கண்ணு வாங்காம ஏத்துறா, நைவா ஏத்துறா, விசில் வராமல் ஏத்துறா. சத்தம் வந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துருவாங்க. அடியே, மாசத்துக்கு ஒரு தடவை ஜலக்கிரீடை ஆடுவது வழக்கம். இவன் எங்கே போனா எங்க பார்த்து கீழே விழுந்துடாதீங்க. அடி அவர் குடிச்சுக்கிட்டே தான் வருவா.
அரண்மனையில இப்ப தாண்டி கொடுத்தாங்க.
தேநீரா?
ம்,
உனக்கு தேநீர் கொடுக்குறாங்க, நம்மளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
தேநீர் வெளியே வரப்பெல்லாம் உள்ள வரப்பெல்லாம் நம்ம வெளியே
நம்ம மட்டும் குடிச்சா போதுமா?
பாவ முடியாது. பூ நல்லா இல்லாத மைக் செட் வர்ற அன்னைக்கு ஊத்துவோம்.
சரி இருக்கட்டும். ஏண்டி மாசத்துக்கு ஒரு தடவை, நம்ம மாசத்துக்கு ஒரு தடவை வருமா இல்லையா?
ஆமா, எனக்கெல்லாம் மாசத்துக்கு 2 தடவை வருது இப்ப.
எனக்கு என்னமோ 3 தடவை வருதுடி.
என்னது,
இல்லை மாசத்துக்கு 3 தடவை என்னமோ தெரியல, பித்து பிடிச்ச மாதிரி வந்துடுது. ஜலக்கிரீடை ஆடலைன்னா கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுது. ஏன்னா நம்ம மாசத்துக்கு ஒரு தடவை தான் குளிக்கிறோம்.
நாளா 15 நாளைக்கு ஒருக்கா வந்துருவேன்.
ரொம்ப குளிக்க கூடாதுடி, அழுக்கெல்லாம் வெளியில போயிடும்.
அது மட்டும்தான் போகுது.
இல்லடி நான் குளிக்கிறத சொல்ல வந்தேன். மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம எல்லாரும் நந்தவனத்துல போய் ஆடி பாடி சந்தோஷமா மொட்டை குண்டியோட ஜலக்கிரீடை ஆடுவது வழக்கம். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம நந்தவனத்துக்கு வந்திருக்கோம் ஜலக்கிரீடை ஆடணும்னு. சரி அம்மா பாத்தியா நீ?
நீ பாத்தியா?
ஏய் நம்ம மட்டும் போய் ஆடக்கூடாது ஜலக்கிரீடை.
ஏய், அம்மாவுக்காண்டி தாண்டி அவங்க அப்பா அமைச்சு வச்சிருக்காரு.
நந்தவனத்தில் அமைச்சு வச்சிருக்காரு. அதெல்லாம் சரி, நம்ம எல்லாரும் தான் போய் குளிக்கணும்.
நம்மளாவது வீட்டுக்கு போயிடுறோம், அம்மா அரண்மனை விட்டே வெளியே வராமலே இருக்காங்க.
பொத்தி பொத்தி வளர்க்குறாங்கடி.
ஆமா
அதனால அம்மாவை ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும்னு நம்ம கிட்ட பொறுப்பை படைச்சு விட்டுருக்காங்க.
ஆமா.
அதனால வானம்பாடும் கறவைகளை காணாம்பாடி விரட்டணும்.
இந்த பையன் ரொம்ப நேரமா சைக்கிளை ஓட்டிட்டே இருக்கேன், எங்க போறான்னு தெரியல.
அவன் பையன் அடி குரங்குடி.
குரங்க லட்சு
அடியே அப்படிதான் எங்க போயிருக்கான்னு தெரியல. அடியே ஒரு பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தெரியும்பா.
அடியே. ஆமா, நான் பொம்பளைப்பா.
இப்ப நான் என்ன லம்பாடி முடியாடி?
நான் பொம்பளைன்னா நான் சொல்லிக்க வேண்டியதான், நீ பொம்பளைன்னா நீ சொல்லு.
நான் எவ்வளவு அழகா ஒண்ணு என்னையும் சேர்த்து சொல்றேன். அடியே வாழ்க்கையில பெண்ணா பிறக்கவே கூடாதுடி.
சொல்லுடி, ஏன் அப்படி சொல்ற?
வர வர எனக்கு உலகமே வெறுத்து போச்சுடி.
ஏய்
வாழ்க்கையில ஏன் தெரியுமா பெண்ணா பிறக்க கூடாதுங்கிறேன்? என்ன ஒரு சத்தம், அடி வாங்கி அடி வாங்கி இடமே காப்பு காய்ச்சி போகுதுடி. மனசு அந்த அளவுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
ஒரு தடவை கன்னத்துல அரைஞ்சா அந்த இடம் இவ்வளவு சிகப்பா மாறுதே, அங்க மட்டும் ஏன் கருப்பா மாறுது?
அந்த அளவுக்கு தீ பிடிக்குதுடி, அனல் பாயுது. என்னத்தை அப்படி தின்னுட்டு வந்து எப்ப விடுற?
3 பிஸ்கெட் சாப்பிட்டேன்.
அதான் ஏப்ப இப்படி சின்னதா வருது. மீன் துண்டு உள்ள போச்சுன்னா ஏப்பம் பெருசா வரும். அடியே நான் ஒருத்தரை லவ் பண்றேன்.
சரி, என்ன சொன்ன?
பாத்தியா, லவ் பண்றேன்னு சொல்லும் போது எக்க எப்படி ஏத்தி வைக்கிதுவாரு. யார் தெரியுமா? வெற்றிவேல் அண்ணன்.
பார்த்துட்டேன்.
அவரைத்தான் லவ் பண்றேன். ஆளு சிரிப்பலைங்க, சிரிச்சே ஆளை மயக்கப்படுவியா? என் கூட பல் டாக்டருக்கு வா, கொஞ்சம் பல்லை மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுறேன்.
ஆமா, அப்படி என்ன அவர் அழகுல நீங்க மயங்குனீங்க?
அழகு என்ன அழகு, அழியக்கூடிய அழகு. அந்த மனுஷன் தொழில் திறமையை நினைச்சு தாண்டி நான் ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சேன்.
அப்படி என்ன பண்ணாரு?
எங்க ஊர் திருவிழாவுக்கு இவர் தான் மைக் செட்டு போட்டார். போசு மரம், புளிய மரம், புங்க மரம், ஒரு மரத்தை விடாம மனுஷன் கொலா கட்டுறாரு. எங்க வீட்டு பக்கத்துல பெரிய மாங்காய் மரம் இருக்கு. மரத்துல ஏறி கொலா கட்டிக்கிட்டே இருக்காரு. என்னடா மரத்துல சல சலம் சத்தம் கேட்குதுன்னு சொல்லி குழாயில தண்ணி எடுக்கிறது என்னடி டர்ரு புருன்னு வந்துகிட்டே இருக்கு. குழாயில தண்ணி எடுக்கிறத விட்டுவிட்டு மரத்துல அண்ணாண்டு தாண்டி பார்த்தேன்.
என்ன?
பாவி மனுஷன் மரத்துல ஏறும் பொழுது சட்டி போடாம ஏறிட்டான்.
அச்சோ,
பச்சையா தெரியுற மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பா தெரியுது. உன்னோட சேர்ந்து எனக்கு அந்த வியாதி ஒட்டிக்கிருச்சு. லூசு கழுத. சரி இருக்கட்டும், அம்மா கூப்பிட்டு என்னது
உனக்கு தெரியாது, அது ஏப்ப ஒரு மாதிரி அடிக்கடி நான் செய்வேன்.
தெரியும், அதைத்தான் நானும் பண்ணேன். சரி அம்மா கூப்பிட்டு ஜலக்கிரீடை ஆடுறது அம்மாட்ட பேசுவோம். அம்மாவுக்கு இதே மாதிரி ஏப்பம் வந்துட போகுது. ஏ அம்மா வராங்கடி. அம்மா அம்மா
வெடிக்காத.
வாங்க.
அவ மட்டும் உங்களுக்கு அம்மா கண்டைங்கிற, நான் சொல்றேன் நீங்க கட்லா கண்ட.
அப்படியா? நீ தான் அப்படி இருக்க பார்த்தா. கொடுமா.
பருவமீரே வனிதாமணியே, பருவமீரே வனிதாமணியே, மாதரசிய நீ கேள் கண்மணியே, மாதரசிய நீ கேள் கண்மணியே.
கருத்தின்படியே நடப்போம் தவறும், கருத்தின்படியே நடப்போம் தவறும். காலால் விட்ட பணி கையால் செய்வோம், நாங்கள் கையால் செய்வோம்.
பஞ்சர கிள்ளை போல் பண்களும் பாடலாம், பஞ்சர கிள்ளை போல் பண்களும் பாடலாம், பாதம் தள்ளும் பாவை போல் ஆடலாம், பாதம் தள்ளும் பாவை போல் ஆடலாம்.
பாரினால் உடையே வாங்கியே போடுவோம், பாரினால் உடையே வாங்கியே போடுவோம். பன்னிசையோடு நாம் பாடி ஆடுவோம், அம்மா பாடி ஆடுவோம், அம்மா பாடி ஆடுவோம், அம்மா பாடியே, அம்மா பாடியே, அம்மா பாடி.
நிறுத்தடி உன் பேச்ச. என்னடி பண்றீங்க?
ஆமாமா, வந்தா வேலையை பார்க்காம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காவ.
அவ என்னமோ பாடி பாடின்னு இருக்காடி.
இல்லம்மா பாட்டு பாடி.